அனைவருக்கும் மதிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி தீப சிறப்பாக கொண்டாடியாச்சா? எல்லோரும் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்போவும் இன்றைக்கி ஒரே நாள்லேயே தீபாவளி அமாவாசை ரெண்டுமே வந்துடும். இந்த தடவை இன்றைக்கும் நாளைக்கும் தனித்தனியாக வருது. அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துருப்போம். உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? வெடி வெடிக்க முடிஞ்சுதா? இங்கே காலையில் கொஞ்சம் லைட்டாக பெய்துக்கிட்டே தான் இருந்தது. அதுக்குள்ளேயும் பசங்க வெடி வெடிச்சிட்டாங்க. திரும்ப பன்னெண்டு மணிலேருந்து பன்னெண்டரை வரலாம் அப்படி ஒரு மழை. திரும்ப மழை விட்டுருச்சு. இனிமேல் ஈவினிங் மழை வர மாதிரி அப்படியே இருக்குது. சாயங்கால வெடியெல்லாம் பசங்க எப்படி வெடிப்பாங்க என்னன்னு தெரியலை. அது எப்போவுமே கொஞ்சம் இருட்டின பிறகு வெடித்தா தான் நல்லாயிருக்கும்னு வச்சுருப்பாங்க இல்லையா? இப்போ தான் ஆறு மணிக்கே நல்லாவே இருட்டிடுது. இருந்தாலும் மழை இல்லாமல் இருந்தால் பசங்க வெடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். எல்லோரும் புத்தாடை அணிந்து குதூகலமாக தீபாவளி கொண்டாடி முடித்திருப்பீர்கள். பெரியவங்களாம் இதில் யார் வெடி வெடிச்சிருப்பீங்க என்ன ஏதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வர வர பசங்களுக்கு வாங்கி கொடுத்து பசங்களை வெடிக்க சொல்லி மேனேஜ் பண்ணுறது மட்டும்தான் பெரியவங்க செய்கிறாங்க. ஏன்னா பெரியவங்க வெடிக்கிற காலம் முடிஞ்சிருச்சுங்கிற மாதிரி யோசனை பண்ணுறாங்க. சந்தோஷமாக இருந்தால் வயசுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, எப்போ வேணாலும் வெடிக்கலாம். இருந்தாலும் இப்போ வந்து ஒலி அளவு அதிகமாக இருக்கிறனால நமக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. யாராவது வெடிக்கும்போதே நமக்கு திடுக்குன்னு தூக்கி போடுது. அந்த அளவுக்கு அதிக சத்தத்தோடு இருக்குது வெடி. அந்த வெடியோட டெசிபிள் அளவை குறைக்கலாம், ஒரு லிமிட் வைக்கலாம், நல்லாயிருக்கும். யார்கிட்ட சொல்கிறது? வாங்க, நேரலையில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கெல்லாம் நல்லபடியாக தீபாவளி முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
வாங்க தம்பி, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? உங்களுக்கு தீபாவளி எப்படி போச்சு? ஓகே, நல்லது. இந்த தீபாவளி டைமில் நம்ம எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருந்தாலும் பசங்க கண் கொத்தி பாம்பாக பார்த்துக்கணும். அதுதான் நமக்கு முக்கியம். பசங்க வெடி வெடிக்கன்னு போனாலே நம்ம கூடவே இருக்கணும். பக்கெட்டில் தண்ணி வச்சுட்டு நின்றுக்கிட்டே இருக்கணும். பாதுகாப்பாக இருக்கணும். அந்த வெடி வெடிக்கலைங்கும்போது அதை திரும்ப எடுக்கிறதுக்கு நம்ம முனையக்கூடாது. வெடிக்கலைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அது போனாலும் பரவாயில்லன்னு உடனே தண்ணி ஊற்றி அணைச்சிடணும். மறுபடியும் அது திரி சரியாக பத்தலை, நம்ம குனிஞ்சி பற்ற வைக்க போகிற நேரம் அது வெடிச்சிருச்சுன்னா போச்சு. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ எல்லாம் காலை நேரத்தில் கொஞ்சம் தான் வெடிச்சிருப்பாங்க பசங்க. இப்போ வந்து வெடி வெடிக்கிறத விட சினிமாவுக்கு போகிறதா மொதல் ஆளாக இருக்காங்க. ஈவினிங் வந்து கூட வெடி வெடிக்கலாம்னு நினைக்கலாம். அப்போ வெடிக்கும்போது இந்த மாதிரி ஒரு கேர்ஃபுல்லாக பார்த்து வெடிக்கிறதுக்கு வீட்டில் உள்ள பிள்ளைங்களுக்கு சொல்லுங்கள். மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கிறனால சில ஊரில் வெடி வெடிக்க முடிஞ்சிருக்காது. ஒரு சில இடத்துல மழைகள் மழை இல்லாமல் இருக்குது. காலையில் ஒரு கொஞ்ச நேரம் நேற்று ஃபுல்லாக மழை இல்லாமல் இருந்து காலையில் ஒரு கொஞ்ச நேரம் மழை இல்லாமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா பசங்க வெடிச்சிருப்பாங்க. இருந்தாலும் அதான் விடியறதுக்குள்ளேயும் இப்போ எல்லாருமே வெடிக்க ஆரம்பிச்சிடுறாங்களா, அதனால் மேக்ஸிமம் எல்லாம் வெடி வெடிச்சிட்டாங்க. அதே வெடி வெடிக்கிறத வீடியோ போடக்கூடாதுன்னு சொன்னதும் வீடியோ எடுக்க முடியல, இல்லைன்னா கூட எடுத்துருக்கலாம். நாளுக்கு நாள் வந்து கிராண்டாக கொண்டாடுற அளவுக்கு எல்லாருமே முக்கியத்துவம் கொடுத்து பிள்ளைங்களுக்கோசரம் துணிமணி வாங்குறது, தீபாவளிக்கு வெடி வாங்குறது, ஸ்நாக்ஸ் வாங்குறதுன்னு நல்லா கிராண்டாக கொண்டாடுறாங்க. அது சிறப்பான ஒரு செயல்தான். இருந்தாலும் அதிக அளவுள்ள சத்தமான வெடிகள் வெடிக்கும்போது நமக்கு காதோடைய கேட்கும் திறன் குறைஞ்சிரும். அதனால் ஒரே டைமில் இவ்வளோ வெடி வாங்கி கொடுக்காம அந்த வெடியோட சப்தங்களுடைய அளவுகள் கம்மியாக இருக்கிற மாதிரி, சின்ன சின்ன அளவுகளை உள்ள மாதிரி சின்ன சின்ன வெடி அப்படி வாங்கினோம்னா நல்லாயிருக்கும். இன்றைக்கி காலையில் ஒரு பெரிய தௌசண்ட் வாலா வச்சாங்க, அது பத்து நிமிஷத்துக்கு மேலே வெடிக்குது. அந்த அவ்வளோ நேரம் அந்த காது எஃபெக்ட் ஆகுது இல்லையா? வாங்க தம்பி, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? தீபாவளி எப்படி போச்சு? அதுவும் பக்கத்தில் கொஞ்சம் முடியாதவங்களோ சின்ன குழந்தைங்க இருக்கிற வீட்டிலலாம் ரொம்ப அவங்களுக்கெல்லாம் ஒரு கஷ்டமாக இருக்கும். இப்போ ரீசெண்டாக தான் கேள்விப்பட்டேன் நான், சவுதிலாம் வெடி வெடிக்கவே அனுமதி இல்லை, மத்தாப்பு மட்டும்தான் கொளுத்தலான்ட்டு. இதே அமெரிக்காவில் வந்து வெடி வெடிக்கன்னு ஒரு இடம் அலாட் பண்ணியிருக்காங்க, அங்கே போய் தான் வெடிக்கலான்னு சொல்லி எங்கள் ரிலேஷன் சொன்னாங்க. ஆனால் நம்ம ஊரில் நம்ம தமிழ்நாட்டிலலாம் காலையில் ஒன் ஹவர் சாயங்காலம் ஒன் ஹவர் டைம் கொடுத்துருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் வெடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிராமத்தில் யாரும் கேட்குறதில்ல, நினச்ச நேரம் எப்போ வேணாலும் வெடிக்கிறாங்க. இப்போ கூட பாருங்கள், வெடி சத்தம் கேட்டுக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் வருஷமெல்லாம் வேலை செய்கிற அந்த வெடி உற்பத்தி பண்ணுற அந்த தொழிலாளர்களுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக நம்ம வாங்கி அவங்களுக்கு உதவி செய்யணும். ஏன்னா நம்மெல்லாம் வாங்குவோன்னு ஒரு நம்பிக்கையோடு தான் அவங்க வந்து வருஷமெல்லாம் இந்த வேலையை செய்கிறாங்க அவங்க. நம்ம ஒரு நாள் கொண்டாடுற கொண்டாட்டத்துக்காக அவங்க வருஷமெல்லாம் இந்த வேலையை செய்கிறதுனால அவங்க வந்து மருந்தோட போராட்டத்தை போராட்டமாக தான் இந்த வேலையை செய்கிறாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரமே இதுதாங்கும்போது அவங்களுக்காக நம்ம வெடி வாங்கி அவங்களுக்கு உதவி செய்யணும். அந்த ஒரு மென்டாலிட்டியில் நம்ம வாங்கலாம்.
Thank you. நாலு லைக் கிடச்சிருக்கு. வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி தீபாவளி எப்படி போச்சு? போன வருஷம்லாம் நான் விடிய காலம் எழுந்திரிச்ச உடனேயுமே ஒரு அஞ்சு மணிக்கே லைவ் போட்டிருந்தேன். இன்றைக்கி நான் எழுந்திரிச்சதே லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன். நம்ம தீபாவளிக்காக பொருட்கள் வாங்கும்போது தான் அதை ப வியாபாரம் செய்கிற வியாபாரிகள் வீட்லேயும் அவங்க மகிழ்ச்சியாக தீபாவளி கொண்டாட முடியும். இன்னும் சொல்லப்போனால் அந்த நடைபாதையில் உள்ள அந்த வியாபாரிகள் வந்து இதை நம்பியே தான் இருப்பாங்க. வேறு வருமானம் அவங்களுக்கு இருக்காது. நம்ம பெரிய பெரிய மால்லையும் பெரிய பெரிய பொட்டிக்லேயும் போய் வாழும் வாங்கும்போது அந்த சிறு வியாபாரிகள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அவங்கள்ட்டையும் வாங்கி அவங்களுக்கும் நம்ம ஆதரவு தரணும். மெயினாக நாலு கிழமை விசேஷம்லாம் வரும்போது அந்த சிறு வியாபாரிகள் வந்து பாதிக்காத அளவு அவங்களுக்கு வியாபாரம் ஆனால் தான் அவங்க ஃபேமிலியில் அந்த திருவிழாவாக இருந்தாலும் தீபாவளி பொங்கலாக இருந்தாலும் அவங்க வந்து கொண்டாட முடியும். நம்ம வாங்குகிற எல்லாருமே காஸ்ட்லியாக வாங்கணும், கடைங்களில் போய் வாங்கணும்னு நினச்சா அந்த தெருவோர வியாபாரிகளுக்கு வந்து யார் தான் உதவி செய்கிறது? அவங்கள்ட்டையும் கொஞ்சம் வாங்குங்க. நாங்கள் எப்போவுமே திருச்சி போயிட்டு வரும்போது மங்கலில் எவ்வளோ பொருள் வாங்கியிருந்தாலும் தெருவில் பட்ஸ் விற்கிறவங்க, கிளிப்பு விற்கிறவங்க, கர்ச்சிப் விற்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதில் வந்து முடியாதவங்களும் இருப்பாங்க, முடிஞ்சவங்களும் இருப்பாங்க. நமக்கு ஒரு பொருள் வேணுமோ வேணாமோ அதை பற்றியே யோசிக்கக்கூடாது. ரொம்ப வயசானவங்களாக இருந்தால் நம்ம வாங்குறதுனால அவங்களுக்கு ஒரு டீ குடிக்கிறதுக்காக அந்த காசு யூஸ் ஆகும் அப்படின்னு யோசனை பண்ணி கிளிப்பு வாங்கிட்டு வருவோம், பட்ஸு வாங்கிட்டு வருவோம், சமயத்தில் கர்ச்சிப் வாங்கிட்டு வருவோம்.
சின்ன சின்ன பசங்களாம் வியாபாரம் பண்ணுவாங்க. அதுவும் பஸ்லலாம் வந்து உக்காந்துக்கிட்டு வயிற்ற காட்டி பசிக்குதுன்னு சொல்லி கேட்பாங்க. ஊக்கு விற்றுட்ருப்பாங்க. ஒரு தடவை பத்து ரூபா தான் மூணு ஊக்கு வாங்கிக்கிங்கன்னாங்க. மூணு கொத்து. எனக்கு ஊக்கெலாம் வேணாம், ஊக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு பத்து ரூபா காசை கொடுத்ததும் வாங்கிட்டு போயிட்டாங்க. சில பிள்ளைங்க இல்லை வச்சிங்கன்னு எது வாங்கினாலும் கொடுத்துட்டு போயிடுவாங்க. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, ரொம்ப சின்ன பிள்ளைங்கள்ட்ட வியாபாரம் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு யூஸ் ஆகும். அதே மாதிரி வயசானவங்கள்ட்ட வியாபாரம் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு யூஸ் ஆகும். ஊனமுற்றோர்கள்ட்ட வியாபாரம் பண்ணும்போது அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ண மாதிரி ஆகும். இப்போ லாஸ்ட் வீக் வந்து ரொம்ப வயசான ஒரு பாட்டிக்கிட்ட தான் நான் கொத்தரங்காய் வாங்கிட்டு வந்தேன். அவங்கெல்லாம் வந்து பாதசாரிகள் மாதிரி நடந்து வர நமக்காகவே நடைபாதையில் போட்டிருக்க வியாபாரிகள் அவங்க. காரில் போகிற மக்களுக்காக உள்ளவங்க இல்லை அவங்க. நம்மளை போகிற நடந்து வர பாதசாரிக்காக காத்திருக்கிற நடைபாதை கடை வியாபாரிகள்னு வச்சுங்களேன் ஹெட்டிங்கு. ஆமாம், நாம் வாங்கி தான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அது மாதிரி நினச்சிக்கிட்டு தான் நாங்கள் எப்போவுமே இந்த கடைங்களில் வந்து பழங்கள் வாங்காமல் சைக்கிளில் வியாபாரம் பார்க்குறாங்க இல்லையா, அந்த என்எஸ்பி ரோட்டில் அவங்கள்ட்ட வந்து வாங்குவோம். ஒவ்வொருத்தரையும் வாங்கிட்டு வந்திருக்கோம். என்னமோ தெரில, இந்த தடவை ரொம்ப டவுட்டாக போய் இப்போ மொதல் வாரம் போனப்போ ரொம்ப டவுட்டாக இருந்தது. ஒரு கிலோ இருபது ரூபா கொய்யாப்பழம்னு சொன்னாங்க. ஒன்றரை கிலோ முப்பது ரூபான்னாங்க. இந்த சர்ச்சு ஆப்போசிட்டில் வாங்கும்போது வாங்கி எடை வச்சது என்னடா ஒன்றரை கிலோ கொய்யாப்பழம் இவ்வளோ கம்மியாக இருக்குதுன்னு தோணுச்சு எனக்கு. அதோடு இவ்வளவும் வேஸ்ட் ஆயிரும், எங்களால் சாப்பிட முடியாது வேணான்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்துட்டோம். ஏன்னா அங்கே பார்க்கும்போதே எடை கம்மியாக இருந்தது, காயெல்லாம் தூக்கி போட்டுட்டாங்கன்ட்டு. அடுத்த தடவை அந்த வாரத்தில் ஆப்பிள் ஒருத்தர்கிட்ட வாங்கிட்டு வந்திருந்தோம், அது நல்லா இருந்தது. சரின்னு மறு வாரம் போகும்போது அவர்கிட்ட வாங்காமல் வேற ஒருத்தர்கிட்ட வாங்கினோம். அது என்னன்னா அளவும் கம்மியாக வச்சுட்டாங்க, பழமும் சரியில்லை. ஒரு கிலோ எடை வைக்கிறேன்னு வச்சு கொடுத்தாங்க. மூணே, என்ன ஒரு கிலோ இவ்வளோ தான் இருக்கான்னு நான் கேட்டேன். ஒரு கிலோவுக்கு மூணு தான் நிற்கிதுன்னு கேட்டேன். கொஞ்சம் யோசிக்காமல் விட்டுட்டேன் நல்லா. ஆனால் பார்த்தா கல் ரெண்டுமே அரை அரை கிலோ கல் தான் இருக்குது. வீட்டில் வந்து டவுட்டாக போயிட்டு எடை வச்சுட்டு வந்தாக்க எழுநூற்றி முப்பது கிராம் தான் இருக்குது. இப்படி ஏமாத்துறாங்க. நம்ம அவங்க பாவம்னு அவங்கள்ட்ட வியாபாரம் பார்த்தோம்னா அவங்க வந்து நம்மளை ஏமாத்துறாங்க. நேர்மையாக உழைச்சி சாப்பிட பழகுங்க, யாரையும் ஏமாற்றி சாப்பிடாதீங்க. நான் மறுபடியும் போய் அவங்கள்ட்ட கேட்கணுன்னு தான் நினச்சேன். மறுவாரமும் போனேன், நான் பார்த்துக்கிட்டே தான் போனேன். ஆனால் இவங்க கேட்க வேணாம், பிரச்சனை ஆயிரும் அப்படின்ட்டாங்க.
இதே இது மாதிரி தள்ளு வண்டியில் போட்டு ஒரு தாத்தா வந்து இந்த ஸ்வீட் கார்ன் விற்றுக்கிட்டு இருந்தார். மூணு ஐம்பது ரூபான்னு கொடுத்தாரு. எனக்கு உனக்குன்னு எல்லாம் போட்டி போட்டுக்கிட்டு வாங்கினாங்க. அருமையாக இருந்தது சோளம். மொதல் வாரம் ஒரு ரெண்டு செட்டு வாங்கிட்டு வந்தேன், நல்லா இருந்தது. மறு வாரம் போனப்போ அவர் ஆள் இல்லை. அதுக்கு அடுத்த வாரம் போனப்போ அவர் ஆள் இல்லை. வேறு எங்கேயாவது வாங்கலான்னு அதுக்கு அடுத்த வாரம் போனப்போ வாங்கிட்டு வந்துட்டேன். அப்போ வந்து அதுக்கு அடுத்த வாரம் போனப்போ அவர் ஆள் இல்லை. என்னடா அது ஆளை காணோமேன்ட்டு வெளியில் அங்கேருந்து அவுட்டர் விட்டு வெளியில் வர இடத்துல கேட்டால் ஒரு சோளம் முப்பத்தி ரெண்டு ரூபா, ரெண் அதாவது குட்டி குட்டியாக இருக்குது. ஒரு சோளம் முப்பத்தி ரெண்டு ரூபா, ரெண்டு சோளம் ஐம்பது ரூபான்னாங்க. அவர்கிட்ட வாங்கின சோளத்தில் பாதி கூட இல்லை இது. அப்புறம் அவர்கிட்ட சொன்னேன், சோளம் நல்லாயிருக்குன்னு சொன்னாங்கன்னு தான் உங்களை வாரம் வாரம் தேடினேன் நான் வரும்போதெல்லாம், ஆனால் நீங்கள் வரலன்னு. எங்கள் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லம்மா, ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போயிட்டு இருந்தேன், அதனால தான் நான் வர முடியலன்னாரு. ஸோ ஒரு பொருள் நல்லா இருந்ததுன்னா நம்ம அந்த இடத்துல தேடி போய் வாங்குவோம் தெரியுங்களா? அதுக்கு உதாரணம் இதுதான். அவர் வந்து குறைஞ்ச லாபம் வச்சு விற்றுருக்காரு. பொருள் அவ்வளோ தரமாக நல்லா இருந்தது. அப்படியே ஒரு பத்து இருபது பேர் சூழ்ந்துக்கிட்டு வாங்கிட்டாங்க. அப்படியே அவ்வளோ சோளமும் காலியாயிடுச்சு. எப்போவுமே காய்கறி கடையில் கூட காய் வந்து ரேட்டு கூட வச்சுருப்பாங்க. அது விற்காம கிடந்து வீணாக போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? ஒரு கொஞ்சம் லாபம் கம்மியாக விற்கலான்னு நினச்சி விற்று அந்த முதல்ல எடுப்போம்னு நினைக்க மாட்டாங்க. பூக்காரங்க கூட அப்படித்தான். இன்றைக்கி வந்து அதிக லாபத்துக்கு விற்கணும்னு நினச்சி விற்பாங்க. வாங்க மலைச்சிட்டு வாங்கலைன்னா கடந்து போயிடும். இன்றைக்கெலாம் ஒரு முழம் முல்லைப்பூ நூறுரூபான்னு விற்கிறாங்க. அப்போ வந்து அது அடக்கமான ரேட் எவ்வளவோ அதை விட கொஞ்சம் கூட வச்சு விற்கலான்னு விற்கலாம். நூறுரூபாங்கும் போது எல்லோரும் வாங்க மலைப்பாங்கள்ல. அப்போ அவங்களுக்கு அந்த பூ கடந்து போயிடுச்சுன்னா அதை வேஸ்ட்டு தானே. குறைஞ்ச லாபம் வச்சு விற்கும்போது அதிகம் சேல்ஸ் ஆகும். அப்போ நம்ம எதிர்பார்க்குற லாபம் நமக்கு கிடைச்சிரும். அந்த ஒரு கணக்கை எடுத்து யாரும் வியாபாரம் பார்க்க மாட்டேங்கிறாங்க. நான் ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணுற ஒரு கடைக்கு போகும்போதெல்லாம் எப்போ பார்த்தாலும் காய் வீணாக போயே கிடக்கும். நான் ஒரு ரெண்டு தடவை சொல்லிட்டு வந்துட்டேன், ரேட்டை பார்க்கக்கூடாது, லாபத்தை பார்க்கக்கூடாது. நமக்கு வந்து ஒரு ஒரு ஷிஃப்ட்டு விற்றோடனே அந்த போட்ட காசு வந்துடுதா, அப்புறம் இருக்கிற காய் பூரா லாபத்தில் வர காசு முதல்ல எடுத்துட்டோம். நாலு பேர் வந்துட்டு போயிட்டுருக்காங்க, இது வீணாக்கிற நேரம் குறைச்ச காசுக்கு கொடுத்து தள்ளுவோம். அவங்கள்ட்ட காசே கொடுக்கலனா அடிக்கடி மற்ற ஜாமான் வாங்குறாங்கல்ல, ஒரு அஞ்சாறு காயை கொடுத்துருந்தாங்க எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு காய் வேஸ்ட்டாகி கொட்ட தேவையில்லை. அவங்களும் இந்த மாதிரி அங்கே போனாக்க நம்ம காய்கறி சீப்பாக கிடைக்கும், குறைச்ச லாபத்தில் தருவாங்க, விலை கம்மி அப்படின்னு சொல்லி ஆர்வமாக வந்து வாங்க வருவாங்கன்னு சொல்லி உதாரணம் சொல்லிட்டு வந்தேன் நான். அது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
எப்போ பார்த்தாலும் காய்கறி வீணாக்கி வீணாக்கி தூக்கி கொட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று குரங்குக்கிட்ட கொட்டுறாங்க, இல்லைனாக்கா மாட்டுக்கு கொட்டுறாங்க. எதுக்கு அப்படி கொட்டணும்? மக்களுக்கே கொடுங்க, கம்மி ரேட்டில் கொடுங்க. இப்போ உங்களுக்கு நீங்கள் முப்பது ரூபாய்க்கு ஒரு கிலோ பொருள் வாங்குறீங்க, ஒரு காய்கறியே வாங்குறீங்கன்னா நாற்பது ரூபா வச்சு வைங்க போதும், பத்து ரூபா கிடைச்சா போதும்னு. ஏன்னா அந்த பொருள் உடனே காலியாகிடும். நீங்களுக்கு முதலுக்கு முதல்ல வந்துருச்சு, ஒரு கிலோவுக்கு பத்து ரூபா கிடைச்சா குறைச்ச லாபம் கிடச்சிட்டு போகுது. மற்ற பொருள் நமக்கு கூட லாபம் வரும்ல. காய் வந்து அழிஞ்சு போகிற பொருளாச்சே, அன்னன்னைக்கு காயை கடத்தி விட்டா தானே நம்ம காசு எடுக்கலாம். அதை யோசிக்கணும் வியாபாரிகள், அதை யோசிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ தீபாவளி பர்ச்சேஸ்க்கே நம்ம போனோம். இப்போ அங்கே வந்து ரோட்டில் பூரா துண்டுலாம் வச்சுக்கிட்டு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. நமக்கு தேவையோ தேவையில்லையோ ஒரு ரெண்டு துண்டு வாங்கினா அவங்களுக்கு ஒரு அஞ்சு ரூபா லாபம் கிடைக்கும். அவ்வளோதான் அவங்க லாபம் வச்சுருப்பாங்க, அதுக்கு மேலே வச்சுருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு பொருள் விற்கிறதுக்கும் சமயத்தில் அஞ்சு ரூபா கிடைச்சா பெருசு. சரி, நம்மளால் ஒரு அஞ்சு ரூபா அவங்களுக்கு ஒரு உதவி செய்ய முடியுதுன்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு வாங்கிட்டு வரணும். அது விலை கூட இருந்தாலும் பரவாயில்லைன்னு. அப்படி நம்ம வாங்கும்போது தான் அவங்களுக்கு வந்து அது ஒரு வாழ்வாதாரத்தின் அடிப்படை ஆகுது. இனி வருங்காலத்தில் அது மாதிரி எல்லோரும் யோசனை பண்ணுங்க. தெருவோர மக்கள், தெ தெருவோர மக்கள்னு சொல்லக்கூடாது. இப்போ ஆனால் க அது என்ன சொல்கிறது, பாத க பாதசாரி கடைகள்னு கூட வச்சுக்கலாம் அந்த கடைக்கு பேர். அந்த மாதிரி உள்ள கடைங்களுக்கு ஆதரவு கொடுத்து நம்ம தான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஓகே, இவ்வளோ நேரம் நேரிலேருந்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னும் வருங்காலங்கள் நல்லாக அமையட்டும்.
வாங்க, வணக்கம். சாப்பிட்டாச்சா?
யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி தீபாவளி எப்படி போச்சு? இவ்வளோ நேரம் நேரலேருந்து எனக்கு சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், அதெல்லாம் போய் பாருங்கள். நிறைய காசிக்கு போயிட்டு வந்த வீடியோஸ்லாம் போட்டிருக்கிறேன் நான். இன்னும் கொஞ்சம் வீடியோஸ்லாம் ஏற்றாமல் இருக்குது. இன்னும் ரெண்டு மூணு நாளில் எல்லாத்தையும் போட்டுடலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சில பேர் ரெண்டு மணி நேரம் போடுறாங்க, மூணு மணி நேரம் போடுறாங்க. எப்படி தான் போடுறாங்கன்னு தெரில. எனக்கு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரத்துக்கு மேலேயே இந்த லைவ் போட முடியல. அது காரணம் என்னன்னா, சுற்றுப்புறம் உள்ள ஒரு சவுண்டு தான். யாரோ எங்கேயோ சத்தம் போட்டுட்ருக்காங்க, அதில் என்ட்ராயிடுமோன்னு பயமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் இந்த தீபாவளி இனிதாக அமைந்திருக்கும். வரும் காலங்கள் நல்ல காலமாக அமைய வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளுமே நம்ம எழுந்திருக்கும் போது இன்னைய பொழுது நல்ல பொழுதாக போகணும்னு வேண்டிக்கிட்டே எழுந்திரிக்கணும்.
வாழ்க்கை வாழ்வதற்கே ஒவ்வொரு நிமிஷமும் சந்தோஷத்தோடு வாழ கற்றுக்குங்க. வாங்க, வணக்கம். மணி நாலாக போதாட்டுக்கு டைம் சொல்கிறதுக்கான அலாரம் அடிச்சிருச்சு. அடுத்து வந்து ஸ்லோகம் போகும். அதனால் நான் லைவை க்ளோஸ் பண்ணிடுறேன். இவ்வளோ நேரம் நேரம் சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.